ஆம் வீரந்தான் நீங்கள் எந்த வீரனை கொண்டிருந்தீர்களோ அதே வாடா வா தானாகவே வந்து கூண்டில் மாற்றிக் கொண்டாய் நள்ளிரவில் கன்னிகா மாறத்திற்குள் புகுந்து களவாடி சென்றாயே நிலைத்ததா அந்த வாழ்வு கண்ணி வைக்காமலே கடுமரத்துக்கு வா உளராதே நீயோ உனது படைகளோ என்ன இங்கே கொண்டு வரவில்லை என் தாய் தந்தையரின் தனியாத அன்பும் பற்றாத பாசம் தான் என்னை கொண்டு வந்திருக்கிறது பேசாதே நீ ஒப்புக்கொள்ள முடியாது என் மனசாட்சிக்கு விரோதமாக ஒருபோதும் நடக்கவில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன் சொல்ல சொல் சொல் சீக்கிரம் கொடியவனே அழைத்த பிறகு நான் எதை சொல்லி நீங்கள் கேட்க போவீர்கள் உங்கள் சுகவாழ்வுக்காக அதிகாரத்தை சூதாட்ட காயாக்கும் உங்களிடம் நான் எதைத்தான் சொல்வது ஆனால் ஒன்று எனக்கு தேவை எனது பெற்றோர்களின் விடுதலை என் சாரிலேதானது நிறைவேறும் இருந்தால் நான் ஆனந்தமாக சாகத்தையா. ஒரு மகன் தனது தாய் தந்தையில உறவி உதவி இதைவிட வேறு என்ன இருக்க முடியும்